வெற்றிவேல் முருகனுக்கு அருள். எல்லாம் அல்ல பழனாபுரியவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாவன் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் தடுடைய சரம் சரம் எம்பெருமான் கருணை முழும்பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாயூர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் 1077 முழுமதி அணைய துவங்கும் பொது பாடலுக்கான பாராயணம் பொருட்களும் பழனியான திருவடி. இந்த பாடல் முருகா திருவடி அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமான் புகழ பாடப்பெற்ற பாடல். அவனுடைய புகழை புகழ அவன் அருள் வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனதன தனன தனதன தனன தனதன தனன தந்ததான என்ற சந்தக்குறிப்பை உள்ளடக்கிய பாடல். இந்த பாடல் எப்படி குருநாதர் படிச்சிருக்காரு அப்படின்னா, முழுமதி அணைய முகம் இரு குழையில் முனி விழி முனைகள் கொண்டு மூவா முதல் அறிவு அதனை வளைப்பவர் கலவி முழுகிய வினையை முண்டு நாயேன் வழிவழி அடிமை எனும் அறிவுகள் மனமுறு துயர்கள் வெந்து வாட மதிதரும் அதிக கதி பெறும் அடிகள் மகிழ்வோடு புகழும் அன்புதாராய். எழுதறிய அரிய எழில்குற மகளின் இருதனகிரிகள் தங்கு மார்பா போய் எதிர்பெறும் அசுர புடிபட முடுகி இமையவர் சிறிய அன்று மீள்வாய். அழகிய குமர எழுதல மகிழ அறுவர்கள் முறையை உண்ட வாழ்வே அமர் உலக இறைவ உமைதரு புதல்வ அரியர பிரம்மர் தம்பிரான். முழுமதி இணைய முகம் இருகுலையில் முனிவெளி முனைகள் கொண்டு மூவா முதல் அறிவு அதனை நினைப்பவர் கலவி மூழ்கிய வினையை முண்டு நாயேன் வழிவழி அடிமை எனும் அறிவாளர் மனமுறு துயர்கள் வெந்து வாட மதிதரும் அதிக கதிபெறும் மதிகள் மகிழ்வோடு புகழும் அன்பு தாராயன் முதல் பதில் வேண்டுகிறார். என்ன அற்புதமான ஒரு வேண்டுகோள் சுவாமி வைக்கிறார் பாருங்க. நம்போர்ட்டு என்ன கேட்கிறாருன்னா, பூர்ணச்சந்திரன் போன்ற முகம் கொண்டு இரண்டு குலைகளையும் முனி கோபிப்பது போல தாக்கும் கண்களின் முனைகளை கொண்டும் மூவா முற்றாத முதிர்ச்சி அடையாத முதல் அறிவதனை ஆரம்ப அறிவையே கொண்டவர்களை தம் வசப்படுத்தி வளைப்பவர்களின் புணர்ச்சி இன்பத்தில் மூழ்கி கிடந்த வினையை கொண்டு அனுபவிக்கும் நாயனைய அடியனாகிய எனக்கு உன் வழிவழி அடிமை நான் என்னும் அறிவு அகல விசாலம் உறவும் பெருகவும் மனதில் உள்ள துயர்கள் யாவும் வெந்து ஒடுங்கவும் மதிதரும் நல்லறிவை தருவதும் அதிக கதி பெறுவதும் ஆன, அதாவது நிரம்ப பலர்க்கும் கதி புகலிடமாம் தன்மையை பெற்றுள்ளதுமான உனது திருவடிகளை மகிழ்ச்சியோடு புகழும்படியான அன்பை அடியனுக்கு தந்தருள்னு முதல் பதில வேண்டுகிறார். அப்படி ரெண்டாவது பதிவு போறார். ரெண்டாவது பதிவு எப்படி சொல்றாருன்னா, அதாவது ரொம்ப அற்புதமாக ஆரம்பிக்கிறார். எழுதிட அரிய எழில் மரமகளின் இருதனகிரிகள் தங்கு மார்பா.
எதிர்புறும் அசுரர் பொடிபட முடுகி இமயவர் சிறையை அன்று மீள்வாய். அழகிய குமர எழு தலம் மகிழ அறுவர்கள் முறையை உண்ட வாழ்வே அமர் உலகு இறைவ உமைதர் புதல்வ அரி அற பிரம்மர் தம்பிரானே. எழுதுவதற்கு முடியாத அருகினை அழகினை கொண்ட வேடர் மகள் வள்ளியின் இரண்டு கொங்கை மலைகளும் தங்குகின்ற திருமார்பனை எதிரில் வந்து சண்டை செய்த அசுரர்கள் பொடிபட்டடிய முன் சென்றெதிர்த்து தேவர்களின் சிறையை அன்று நீக்கி அருளினாய். அழகு வாய்ந்த குமரனே, ஏழு உலகோரும் மகிழ்ச்சி கொள்ள கார்த்திகை மாதர் 6 பேருடைய கொங்கையை முளைப்பாலை உண்டு செல்வமே, தேவலோகத்துக்கு தலைவனே, உமாதேவி பெற்ற பாலகனே, திருமால் அரண் சிவன் பிரம்மர் ஆகிய மூவருக்கும் தம்பிரானே, அடிகள் புகழும் அன்பு தாராய் அப்படின்னு வேண்டுகிற ஒரு அற்புதமான பாடல் தான் இந்த பாடல். எழுதிட அரிய குரமுடைய அழகு மடலுடைய எழுதறிய விழும்பார். ஏற்கனவே திருக்குறள் படிச்சிருக்கோம். அடுத்தது அழகிய குமர், முழுதும் அழகிய குமரன் திருக்குறள் படிச்சிருக்கோம். அறுவர் முறை உண்ட வாழ்வு, அறுவர் முனைநோரும் ஆறுமுக குமரம்பர் சீர்பாதப்புல. கதிபர் மடிகள் மகிழ்வடு புகழும் அன்புதாரான்னு வேண்டுகிறார். இரு குழையின் முனி விழிமுனைகள், காதில் உள்ள ரெண்டு குடைகளையும் கோபிக்கின்ற கண்கள், காதளவு உடைய கண்கள், நீண்ட கண்கள். மூவா முதல் அறிவு அதனை வடிவோம். மூவானா முட்டாது நிரம்பாது. முதல் அறிவுனா தொடக்க அறிவு, அறிவின் ஆரம்பம். வழிவழி அடிமை எனும் அறிவார். உயிர்கள் இறைவனுக்கு அடிமைகள் என்பது நூலுடைய துணிவு. சிற்றறிவு காரணமாக உலகின் நிலைகள் ஈடுபடும் போது அந்த அறிவு சுருங்கிடும். தீவின் காரணமாக நிகழ்வதும் இதுதான். அந்த அறிவு இறைவனால், இறைவன் திருவருளால் விசாலப்படணும். அதற்கு நல்வினை வாய்க்கணும். அறிவு அகற்றும் ஆகல் ஊழ் உள்ள கிடைம்பரோடு எழுதிட அரிய எழில் மர மகளின் இருதன கிரிகள் தங்குமரம். எழுதறியவள் குரமகள் இருதனகிரியில் முழுகின இளையவன் அப்படின்னு திருவாரூர் திருப்புகழ் அடிகளார் சொல்றார். அடுத்தது எழுதல மகிழ மகிழ அறுவர்கள் முறையை உண்டவாள் கார்த்திகை முனைநுகர் பார்த்திபம்பர் திருப்புகழ். மகளிர் அறுவர் முளைநுகரும் அறுமுகம்பர் சிறுபாப்புல. அருமீன் முளை உண்டு அமுது விளையாடிம்பார் கந்தன் என்பார். இதெல்லாம் எம்பெருமான் கருணை கொண்டு கார்த்திகை மாதருடைய முளையை உண்ட கருணையை சொல்ற அடிகள். இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, முருகா உன் திருவடி அருள்வாய் என்று யாசிக்கின்ற பாடலை பழனியாண்ட திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமா வெற்றிவேல் முருகனுக்கு குருநாதர் அருணா பெருமான் திருவடியே முருகாச்சலம் எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அருள். முருகா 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 முருகா.